அவர்கள் பிறப்பதற்கு முன் உள்ள உலகம் வேறு, அவர்கள் பிறந்த பின்பு உள்ள உலகம் வேறு. பளிச்சென்று கூட்டி வைத்த வீடு சட்டென்று விளையாட்டு பொம்மைகளால் நிறைந்து போகும். தினமும் யாராவது ஒருவர் காப்பியை கொட்டிவிடுவார்கள். தினமும் ஒரு சண்டைக்கு பஞ்சாயத்து நீங்கள் தீர்க்க வேண்டியிருக்கும். கூட்டுக்களவாணிகளாய் சில நேரம் திட்டம் போடுவார்கள். அடிதடி சண்டைகளால் வீடு கலேபரப்படும். திடீரென பாசம் பொங்கி வழிந்து கொண்டிருக்கும். உங்களுக்காக அவர்கள் வாழ்வதில்லை, ஆனால் அவர்கள் இன்றி உங்களால் வாழ முடிவதில்லை. பிரிந்து சென்றாலும் அவர்களை பற்றிய நினைவுகளிலேயே உங்கள் பொழுது கழியும். சிறுவயதில் என் முந்தானை பிடித்து திரிவான், மழலை வயதில் என் மடி மீதுதான் தூங்குவாள் என்று தள்ளாடும் வயதிலும் அவர்களை பற்றிய எண்ணங்கள் உங்கள் மனதிலே விளைந்து கொண்டே இருக்கும்.